சற்று முன் ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற திண்டுக்கல் சீனிவாசன், ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவியால் பரபரப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மனம் திறந்து பேசுவதாக அறிவித்திருந்தார். அதன்படியே செய்தியாளர்கள் சந்திப்பிலும் பல்வேறு கருத்துக்களையும் அவர் வெளிப்படுத்தி பேசினார். முக்கியமாக அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் இதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாட்கள் அவர் காலக்கெடுவும், அவர் அதனை செய்யவில்லை என்றால் அவரே அந்த பணிகளை மேற்கொள்வதாகவும் தெரிவித்திருந்தார். அவரது இந்த பேச்சுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்தும் தெரிவித்து வந்தனர். செங்கோட்டையன் கருத்து குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எடுக்கும் முடிவே எங்கள் முடிவு, அவரது கருத்தே எங்கள் கருத்து என முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்திருந்தார். சுதந்திர போராட்ட தியாகி வ உ சிதம்பரம் பிறந்த தினத்தை முன்னிட்டு அதிமுக சார்பில் அவரது சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி திண்டுக்கல்லில் நடைபெற்றுள்ளது. முன்னாள் அமைச்சர் நத்தம் சி விஸ்வநாதன், அமைப்பு செயலாளர் மருதராஜ், முன்னாள் எம்எல்ஏக்கள், அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். வ உ சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த பின் திண்டுக்கல் சீனிவாசன் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுகவில் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எந்த முடிவை எடுக்கிறாரோ அந்த முடிவே எங்கள் முடிவு என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் நாங்கள் எடப்பாடி பழனிசாமி கூறும் கருத்துக்கு கட்டுப்படுவோம் என்றும் செங்கோட்டையன் அவரது கருத்தை தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் முடிவு எடுப்பார், அவரது முடிவே எங்கள் முடிவு என்று இவர் கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தற்போது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அதிமுக கட்சியிலிருந்தே நீக்கி முடிவெடுத்திருப்பது, அறிவிப்பை வெளியிட்டிருப்பது அதிமுக தொண்டர்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமில்லாமல் இன்னும் யாரெல்லாம் செங்கோட்டையனுக்கு சப்போர்ட் செய்து, அதாவது அவருக்கு ஆதரவாக பேசி வருகிறார்களோ அவர்களையும் கட்சியிலிருந்து நீக்கி விடுவேன் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் தற்போது அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது அதாவது செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவின் முக்கிய புள்ளியாக செயல்பட்டு வரும் முன்னாள் அமைச்சரான திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் செங்கோட்டையன் கூறுவது சரிதானே, அதிமுகவில் இருக்கும் அனைவரும் ஒன்றிணைவது நமது கட்சிக்கு பலத்தை சேர்க்கும் என்றும் வரும் தேர்தலில் அப்போதுதான் நாம் வெல்ல முடியும் என்று திண்டுக்கல் சீனிவாசனும் ஒரு பரபரப்பு பேட்டியை அறிவித்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அறிந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை விட்டே திண்டுக்கல் சீனிவாசனை நீக்க முடிவெடுக்க இருப்பதாக சொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்போது திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் தாமாகவே முன்வந்து அதிமுகவை விட்டு விலகி நேரடியாக திமுகவில் போய் இணைந்து விடலாம் என்று முடிவெடுத்திருப்பதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் நாளையோ இன்னும் ஓரிரண்டு நாட்களில் ஸ்டாலினை நேரடியாக பார்த்து திமுகவில் இணைய முடிவெடுப்பதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகின்றன.